பாலச்சந்திராய நமக. திருவடி அறக்கட்டளைக்கு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். மிக வேகமாக வளர்ந்து வரும் விஞ்ஞான யுகத்தில் நாம் வாழ்ந்து வருகிறோம். நாளுக்கு நாள் மின்னல் வேகத்தில் விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்று மனித சேவையில் ஈடுபட்டு வருகிறது. அதே சமயம் மனித சமுதாயத்தை அழிவு பாதையை நோக்கி அலைகழிக்கவும் முயற்சிக்கிறது. எந்த ஒரு துறையிலாவது ஒரு மனிதன் வியப்புக்குரிய அறிவை பெற்று விளங்குகிறான் என்றால் அந்த அறிவுக்கு அவனே காரணகர்த்தாவா? ஒருவன் விண்ணையும் கண்டு தெளியும் விஞ்ஞானியாக இருப்பதையும், ஒருவன் மண்ணுலக வாழ்க்கையும் அறிய முடியாத அஞ்ஞானியாக இருப்பதையும் பார்க்கிறோம். குறிப்பாக ஒவ்வொரு மனிதனும் அறிவால் மற்றொரு மனிதனுடன் வேறுபட்டவனாக இருக்கிறான். இதற்கு காரணம் என்ன? மனிதனுக்கு கல்வியினாலும் மரபு வழியாகவும் அறிவு கிடைக்கப்பெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. கல்வியினால் மனிதன் அறிவு பெற்று விளங்குவதாயின் கற்றவர்கள் எல்லாம் அறிவுடையவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் அப்படி இருக்கிறார்களா? கல்வியினால் மட்டும் ஒருவன் அறிவு பெறுவதில்லை. சரி, மரபு வழி அறிவே மனிதனுக்கு கிடைக்கப் பெறுவது முற்றிலும் உண்மையாக இருப்பின் அறிவுடைய மக்களுக்கு பிறக்கும் மக்கள் யாவரும் அறிவுடையவர்களாகவே இருக்க வேண்டுமே. அப்படி இருக்கிறார்களா? ஆனால் உண்மை நிலை என்ன? அறிவில் சிறந்த சான்றோர்களுக்கு அறிவிலி மக்கள் பிறந்து விளங்குவதை பார்க்கிறோம். மகாத்மா காந்தியடிகள் அறிவிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கினார். ஆனால் அவரது மூத்த மகன் ஹரிலால் அவருக்கு நேர் எதிராக அறிவிலும் ஒழுக்கத்திலும் கீழ்மையுற்றிருந்தார். சரி, மரபு வழி அறிவே ஒருவருக்கு கிடைக்கப் பெறுவதாயின் அறிவிலி மக்களுக்கு பிறக்கும் மக்கள் யாவரும் அறிவிலிகளாகவே இருக்க வேண்டுமே. சிப்பியின் வயிற்றில் முத்து என்று கூறுவது போல அறிவிலி மக்களுக்கு அறிவில் சிறந்த மக்கள் பிறந்து வருவதை பார்க்கிறோம். இவற்றையெல்லாம் நினைவில் கொண்டு எண்ணி பார்க்கையில் மனிதன் தன் முயற்சியினாலோ கல்வியினாலோ மரபு வழியாகவோ மட்டும் அறிவை பெறுவதில்லை. இவை யாவும் ஒருவன் அறிவை பெற்று விளங்குவதற்கு காரியமே அன்றி காரணமாக காரணியாய் விளங்குவது கடவுளே ஆகும். படித்திருந்தும் அறிவு இல்லாது வாழும் மக்களை, அதற்கேற்ற அறிவு இல்லாது வாழும் மக்களை நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது ஒருவன் வாழ்வில் கற்க வேண்டிய நூல்களை கற்றிருந்தும் அதனால் அவன் பெறத்தகுந்த அறிவை பெறாமல் போவானாயின் அவனுடைய ஊழ்வினை அறிவு அதனையும் மிஞ்சி செயல்படுகிறது என்று பொருள். ஊழ்வினைக்கேற்பவே ஒருவன் அறிவை பெற்று விளங்குகிறான் என்பதை இக்குறள் வாயிலாக தெய்வ புலவர் நமக்கு உணர்த்துகிறார். ஆம், கல்வியினால் மட்டும் ஒருவன் அறிவு பெறுவதில்லை, ஊழ்வினையினால் தான் அவன் அறிவை பெற்று விளங்குகிறான் என்பது என்ற உண்மையின் பிரதிபலிப்பே கற்றவர்கள் கல்லாத மூடர்களைப் போன்று செயல்படுவதும், கல்லாதவர்கள் கற்றவர்கள் வியக்கும் வகையில் மேதைகளாக இருப்பதும் ஆகும்.
விஞ்ஞானத்துறையிலும் மெய்ஞானத்துறையிலும் உலகம் வியக்கும் சாதனை படைத்தவர்கள் பெரும்பாலும் சாதாரண படிப்பு படித்தவர்களும் படிப்பட்டவர்களுமே ஆவார். குறிப்பாக தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இளம் பருவத்தில் ஞாபக சக்தி மிகவும் குறைவு. பள்ளியில் படிப்பதெல்லாம் மறந்து விடுவார். வகுப்பில் அவர்தான் கடைசி பையன். தினசரி பத்திரிகைகளை புகைவண்டி மற்றும் பேருந்து நிலையங்களில் விற்று வாழும் நிலையுடையவராக இருந்தார். ஆனால் அவருக்கு ஊழ்வினை அறிவு கிடைக்கப்பெற்றமையால் விஞ்ஞானத்தில் அரிய பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். திரைப்பட காட்சிக்குரிய கருவி முதல் சுமார் 138 விஞ்ஞான கருவிகளை கண்டுபிடித்தார். அதுபோல விஞ்ஞானிகள் மற்றும் மெய்ஞானிகளின் வாழ்க்கை வரலாற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற உண்மை எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அவ்வகையில் குறிப்பிடத்தக்கவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க சுவாமிகளும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் ஆவர். அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாருக்கு அவரது தமையனார் கல்வி கற்பிக்க எண்ணி உரிய ஆசிரியரிடம் விடுத்த போது அவர் கல்வியில் நாட்டமில்லாமல் ஆசிரியரிடம் கல்வி பயிலவில்லை. கல்லாத இவர் இயற்றிய திருவருட்பா பாடல்கள் கற்றறிந்த புலவர் பெருமக்களும் உரிய பொருள் காண முடியாத நிலையில் தத்துவம் மிகுந்துள்ளன. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பள்ளிக்கு சென்றதில்லை, பாடப்புத்தகங்கள் படித்ததில்லை, எழுத படிக்கவும் தெரியாது. ஆனால் இவர்தம் அருள் வாக்கை மெய்ஞான உணர்வை கண்டு கற்றறிந்தவரெல்லாம் தலைவணங்கினார்கள், தாழ்வணிந்தார்கள். விவேகானந்தர் போன்ற பட்டதாரிகளும் கல்விமான்களும் இவர்தம் சீடராயினர். இவர்தம் அருளுரை உலகுக்கே ஒளிவிளக்காய் உள்ளதை காணுகிறோம். இவற்றையெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்க்கையில் மனிதன் கல்வியினால் மட்டும் அறிவு பெறவில்லை. கல்வியினால் வரும் அறிவு காரிய அறிவே அன்றி காரண அறிவல்ல. காரண அறிவான ஊழ்வினை அறிவே ஒருவனிடத்து மேலோங்கி நிற்கிறது என்ற உண்மை விளங்கப் பெறுகிறது. அந்த ஊழ்வினைக்குரிய காரண அறிவை உயிர்களுக்கு வழங்குபவர் கடவுளே ஆவார். ஆதிகாலத்தில் மனிதன் எண்ணிக்கையில் மிகவும் குறைந்தவனாக இருந்தபோது அதற்கான காய்கனிகள் இயற்கையாக கிடைக்கப்பெற்றன. ஆகவே செயற்கை உணவு உற்பத்தி செய்ய வேண்டிய அவசியம் மனிதனுக்கு இல்லாமல் இருந்தது. மனித இனம் பெருக பெருக அதற்கேற்ப உணவுக்கு வழி செய்ய வேண்டியது உயிர் தாயின் கடமையால் அதற்குரிய அறிவை மனிதனுக்கு தந்து விவசாய புரட்சியும் தொழில் புரட்சியும் தந்து முற்படச் செய்தார் கடவுள். இந்த விஞ்ஞான உலகில் நேற்று இல்லாத ஒரு புதுமை இன்று கண்டுபிடிக்கப்படுகிறது. இன்று இல்லாத ஒரு புதுமை நாளை கண்டுபிடிக்கப்படும் என்றால் அதன் பொருள் என்ன? மனிதனுக்கு நேற்று இல்லாத அறிவு இன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்று இல்லாத அறிவு நாளை கிடைக்கப்பெறும் என்பதாகும். மனிதனுக்கு கிடைத்துள்ள இந்த விசேட அறிவுக்கு மனிதனே காரணமல்ல. அறிவின் ஜீவ ஊற்றாக உள்ள கடவுளே உயிர்களின் நலன் பொருட்டு காலத்துக்கேற்ப உரிய விசேட அறிவை மனிதனுக்கு தந்து வாழ்விக்கிறார், மனிதனை மகிழ்விக்கிறார். வினையையும் வினைக்குரிய பயனையும் பிறப்பையும் உயிர்களுக்கு அளிப்பவர் கடவுளே ஆவார். அவ்வகையில் நமக்கு இந்த மனித பிறவி கடவுள் நல்கியுள்ளார், தந்திருக்கிறார் என்று கிடைக்கப்பட்டுள்ள நிலையில் முப்பிறப்பில் நம்மை நல்வினை ஆற்றச் செய்து அதன் பயனாக கடவுள் நமக்கு இந்த மனித பிறவியை நல்கியுள்ளார். பிறவி துன்பத்திலிருந்து விடுபடுவதற்குரிய இந்த மனித பிறவியை கடவுள் நமக்கு அளித்தமைக்காக நாம் அவருக்கு நன்றி கூறி போற்றிட வேண்டாமா? கடவுள் உயிருக்கு அளிக்கப்பெறும் பிறப்பு கதிகளும் இன்ப துன்பங்களும் அதன் தன் முன்வினை பயனை ஆதாரமாக கொண்டு வழங்குகிறாரே அன்றி தன்னை வாழ்த்துவதையும் வைவதையும் ஆதாரமாக கொண்டு இன்ப துன்பங்களை வழங்குவதில்லை. சான்றாக பக்த ராமதாசர் மிகச்சிறந்த ராமபக்தர். இவர் டெல்லி பாதுஷாவுக்குரிய கருவூல பொக்கிஷத்தை பாதுஷாவுக்கு செலுத்தாமல் பத்ராசலத்தில் பாழடைந்திருந்த ஸ்ரீராமர் கோவிலை புதுப்பிக்க செலவழித்து விட்டார். ஆகவே ராமதாசரை அழைத்து வரச் சொல்லி அவரை பணம் கையாடல் செய்த குற்றத்திற்காக டெல்லி பாதுஷா சிறையில் அடைத்து விட்டார். 14 ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்தார். அதன் பின் ஒரு நாள் அவருக்கு விடுதலை கிடைத்தது. அப்பொழுது அவர் என்னை ஏன் விடுவிக்கிறீர்கள் என்று சிறை காவலரை கேட்க, அதற்கு அவர்கள் ராம்சிங் லட்சுமணசிங் என்ற இருவர் வந்து நீ பாதுஷாவுக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்திவிட்டு உன்னை விடுவிக்கும்படி கூறி சென்று விட்டனர். ஆகவே உம்மை விடுவிக்கிறோம் என்று சொல்லி விடுவித்தனர். ஆம், ஸ்ரீராமரும் லட்சுமணரும் ராமதாசரை விடுவிக்க மாறு வேடத்தில் வந்து உரிய பணத்தை செலுத்திவிட்டு விடுவிக்குமாறு கூறி மறைந்து சென்றனர். ராமதாசரை 14 ஆண்டு காலங்கள் சிறையில் இருக்கவிட்டு பின்னர் வந்து விடுவித்தது ஏன்? அவரை சிறையில் கைது செய்த உடனே உரிய பணத்தை செலுத்தி அவரை விடுவித்திருக்க கூடாதே என்று சீதா பிராட்டியார் ஸ்ரீராமரை வினவ, அதற்கு அவர் ராமதாசர் முப்பிறவியில் ஒரு கிளியை பிடித்து 14 நாட்கள் கூண்டில் அடைத்து வைத்திருந்தார். அந்த பிறவி பயனை அவர் அடைந்தே ஆக வேண்டும் என்பதால் இம்மையில் அவரை 14 ஆண்டுகள் சிறையில் இருக்க விட்டோம் என்றார். இப்படி தம் பக்தராயினும் தீவினைக்குரிய பயனை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நடுநிலை நீங்கா நீதி கடவுள் நிலைநிறுத்தி வருகிறார். இது மட்டுமல்ல, இப்பிறவியில் தம்மிடம் அன்பு இல்லாதவர்களாக பக்தி இல்லாதவர்களாக இருப்பினும் முப்பிறப்பில் அவர்கள் நல்வினை ஆற்றியிருந்தால் அவர்களுக்குரிய நற்பிறப்பையும் இன்பத்தையும் வழங்க தவறுவதில்லை. இதனையே அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் என் நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே என்று கடவுளின் நீதியை நினைந்து போற்றுகின்றார் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.